ஸ்ரீமாத்ரே நமஹ. ஸ்ரீ காமாட்சி தேவியை கி ஜெய். ஆறாவது ஸ்லோகம் பார்க்கலாம். ஐந்தாவது ஸ்லோகத்துல ஸ்ருங்கார ரசத்தையே கற்பிக்கும் ஆச்சாரியனாக அம்பாள் விளங்குறாளாம். பரம ஆச்சாரியேன அப்படின்னு சொன்னார். அப்பேற்பட்ட கற்பிக்கும் ஆச்சாரியனாக விளங்கினாள் விளங்குகிறாள் அப்படின்னு பார்த்தோம். இப்ப ஆறாவது ஸ்லோகத்துல பார்க்கலாம். பரயா Kanchi புரயா பர்வத பர்யாய பீன குச்ச பரயா பரதந்திரா வயமனயா பங்கஜ சப்ரம்மச்சாரி லோச்சனயா. பரயா Kanchi புரயா பர்வத பர்யாய பீனகுச்சபரயா பரதந்திராவயமனயா பங்கஜ சப்ரம்மச்சாரி லோச்சனயா. பரையா Kanchi புரையா, Kancheepuram த்துல வசிக்கின்றவள், தாமரை போன்ற கண்களை உடையவள். அவள் வந்துட்டு அவளோட ஸ்தனங்கள் எப்படி இருக்கான்? பர்வத பர்யாய பீன குச்சபரையா, பர்வதம் மலையை போன்ற குச்சம் மார்பகங்கள்ல பீனம் என்னதுன்னா, பீனம்னா குடிக்கிறது, எதை பாலை கொடுத்து நம்மளை எல்லாம் வளர்க்கின்ற உலகத்தாயாக திகழ்கின்றாள் அம்பாள். Kanchi யில வாசஸ்தலமா கொண்ட அவள், அவளுடைய பால் எப்படியா நமக்கு உடல் பலத்தை கொடுக்கறத விட ஞானத்தையும் ஊட்டும் பாலாக இருக்கின்றதாம். நாம ஏற்கனவே பார்த்திருக்கோம் யாருக்கெல்லாம் ஞான பால் குடிச்சா அப்படின்னு சொல்லிட்டோம். அப்பேற்பட்ட பாகியம் பெற்றவாள்லாம் இருக்க ஞான சம்பந்தர் அம்பாளோடு பாலை இதனால அவருக்கு வந்து அவ்வளவு ஞானம் கிடைச்சது. மூன்று வயசுலயே அந்த குழந்தை வந்து எல்லா இதையும் பாடுற அளவுக்கு அப்படி ஒரு பெரிய ஞானத்தோட திகழ்ந்தது அந்த குழந்தை. அப்பேற்பட்டவள் அவள் வந்து தாமரை போன்ற ஸ்தனங்கள், தாமரை போன்ற கண்கள், எப்படி Kanchi யில இருப்பவள் தாமரை மலரோடு தோழமை கொள்பவள். ஏன் தோழமை கொள்பவள்னா அவள் அவளோட கண்கள், ஏன்னா எப்போதுமே அவளை வந்து அபிராமி பட்டர் நம்ம பார்த்திருக்கோம். அவ இதனால நம்மளுக்கு வந்து ரொம்ப பரவசம் கிடைக்கிறதா அம்பாளை இப்படி நினைக்கும் போது. அவர் என்ன சொல்றார்? அருணாம் புயத்தும் என் சித்தாம் புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம் புய முலை தையல் நல்லாள் தகை சேர் நயன கருணாம்புயம். இவரும் நயன கருணாம்புயம்ங்கிறார். இவரும் என்ன சொல்றார்? தாமரை போன்ற கண்கள். அப்பேற்பட்டவள் தருணாம்புயமுலை தையல் நல்லாள் தகைசேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லார் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே அப்படிங்கிறார். எப்பேற்பட்டது செந்தாமரை, இதய தாமரையில் வீற்றிருக்கின்ற தாமரை ஒட்டு போன்ற மார்பகங்களை உடையவள். அப்பேற்பட்ட அபிராமி தேவியோட ஒளி மிகுந்த விழிகளாகிய கருணை தாமரை அப்படிங்கிறார். அது மட்டுமா, முகத்தாமரை, அடுத்தது கரத்தாமரை, அடுத்தது பாதத்தாமரை, இப்படி ஏழு தாமரைகளை சொல்றார். கருணை நிறைந்த விழி தாமரை, முகம் என்னும் தாமரை, கைகள் என்ற தாமரை, பாத தாமரை, மனத்தாமரை, தாமரை ஒட்டு அப்படி போன்ற விளங்கும் ஸ்தனங்கள், தேவி அமர்ந்திருக்கும் செந்தாமரை, இப்படி ஏழு தாமரை ஸ்தானங்கள் எல்லாம் சொல்றவர் என்ன பண்ற ஆதார கமலங்கள். அவள் அப்பேற்பட்டவள். நம்மளோட ஆதார கமலத்துல அவள் தான் வீற்றிருக்கின்றாள். லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம், மூலாதார அதுல அதுல இருக்கக்கூடியவள் அவள் வந்து அதுவும் வந்து அப்பேற்பட்டது, அதுல இருக்கக்கூடியவள். அதனால அப் தாமரையை அம்பாளை வந்து எப்படி அழகா கொண்டு வரா பாருங்க. எல்லாருமே தாமரை போன்ற தாமரை போன்ற அப்படின்னு தாமரை மலரோடு அவளுக்கு வந்து அவ்வளவு தோழமை இருக்கான். அப்பேற்பட்டவளை நினைச்சோன்னே மனசுல ஒரு பரவசம் வருது அப்படின்னா பிரம்மச்சாரி லோச்சனையா லோச்சனமா தான் விழிகளும் தாமரைன்னு சொன்னார். அடுத்தது பார்க்கலாம் ஏழாவது ஸ்லோகம். ஐஸ்வர்யம் இந்து மௌலேஹே ஐகாந்திய பிரகிருதி Kanchi மத்தியகதம் ஐந்தவ கிச்சோரசேகரம் ஐதம்பர்யம் சகாஸ்தி நிகமானாம். ஐஸ்வர்யம் இந்து மௌலேஹே ஐகாத்ய பிரகிருதி Kanchi மத்தியகதம் ஐந்தவ கிஷோரசேகரம் ஐதம்பர்யம் சகாஸ்தி நிகமானாம். பிரம்மமும் அவளும் ஒன்று. பிரம்மத்தோட அபேதமானவள், வேதம் இல்லாதவள். அதனால பிரம்மத்தோட அபேதமான பிரகிருதி கஷேத்திரம் எது? Kanchi. அது வந்து நகரேஷு Kanchi சொல்வா. அப்பேற்பட்ட Kanchi யில வசிக்கக்கூடியவள் அவள். பிரம்மத்தோட அபேதமான பிரகிருதி கஷேத்திரம். பிரகிருதி கஷேத்திரம் என்ன என்ன அந்த கஷேத்திரத்துல பூமி கஷேத்திரத்துல அவளோட ஓட்டியான பீடம் பூமாதேவி அந்த சொல்றோம் இல்லையா, ஓட்டியான பீடம் இல்லையா, அவள் வந்துட்டு அந்த Kanchi யில விளங்குறவள் எப்படி இருக்காளாம்னா மூன்றாம் விரை சந்திரனை தலையில் அணிந்திருக்கின்றாள்.
அப்படின்னு சொல்றா. இதுல ஒரு சின்ன இது வரலாம். அஷ்டமி சந்திர விப்ராஜ தடிகஸ்தலன்னு சொல்றா. அப்ப என்ன சொல்லியிருப்பார் அவர்? பாதி சந்திரனை நீ சௌந்தர்யலகரியிலும் சொல்லியிருப்பார், பாதி சந்திரனை நீ நெற்றியில் அணிஞ்சிட்டு இருக்க, உன்னோட முகம் வந்து ஒரு பாதி தான் இருக்கு இந்த கீழ்ப்பகுதி, அந்த சந்திரனை திருப்பி வச்சா முழு முகமும் வந்து நிலா மாதிரி இருக்கு. இதுல வந்து மூன்றாம் பிறை சந்திரன்னு சொல்றா. அம்பாள் காமாட்சியா இருக்கும்போது மூன்றாம் பிறை சந்திரன் தான் அணிஞ்சிட்டு இருக்காளாம். அப்போ மூன்றாம் பிறை சந்திரனை தலையில் அணிந்து விளங்கும் அந்த காமாட்சி தேவி சந்திரமௌலி யாரு? பரமேஸ்வரன். அந்த பரமேஸ்வரனோட செல்வம் சம்பத்தான் இவள். சகல வேதங்களோட தாத்பரியம் அம்பாள் எப்பேற்பட்டவள் அப்படின்னு சொல்றார். இந்து மௌலே அப்படின்னு சொல்றார். மூன்றாம் பிறை சந்திரனை தலையில் அணிந்த சந்திரமௌலியான பரமேஸ்வரனுடைய செல்வமாக இருக்கக்கூடியவள் இவள். அதனால பிறைச்சந்திரனை அணிகலனாக சிரோபூஷணமாக உடையவர். அப்படி சந்திரமௌலியாகிய பரமேஸ்வரனுடைய ஐஸ்வர்யம், வேதங்களோட பரம தாத்பரியம் இவள். எல்லா வேதங்களோட தாத்பரியமாகவும் அம்பாள் தான் விளங்குகின்றாள். ரிக் யஜுஸ் சாம அதர்வணம், இந்த வேதங்கள்னா எப்படின்னா கிழக்கு தெற்கு மேற்கு வடக்கு திசைகள்ல நான்கு வேதங்களும் சூழ்ந்திருக்கான். அதற்கு நடுவுல மகா திரிபுர சுந்தரியாக லலிதா மகா திரிபுர சுந்தரியாக அம்பாள் இருக்கின்றாளாம். எப்பேற்பட்ட இது பாருங்க, அழகா ஒரு வர்ணனை. சகல வேதங்களோட தாத்பரியம் அவள் எப்படி வீற்றிருக்கின்றாள்ங்கிறத ரொம்ப அழகா சொல்றா. எல்லாருமே இதுல வந்து அம்பாளை வர்ணனை பண்றதுல ஆதிசங்கரனும் இப்படித்தான் அப்படியே அம்பாளை வர்ணனை கண்ணு முன்னால கொண்டு வந்து நம்ம கண்ணுல அம்பாளை அப்படியே கற்பனை பண்ணி பார்த்தோம்னா நம்ம உள்ளத்துக்குள்ள நிறுத்தின்றலாம் அவளை. அப்படியே நம்ம மனசு கண்ணு மனக்கண்ணுக்குள்ள கொண்டு வரணும் அவளை. அப்பேற்பட்ட இதா இருக்கக்கூடியவள் மகா திரிபுர சுந்தரி லலிதா மகா திரிபுர சுந்தரி அவள். அடுத்தது எட்டாவது ஸ்லோகம். ஸ்ரீ ஜகத் ஸ்ரீதகம்பாசீமானம் சிதிலித பரமசிவ தைரியமகிமானம் கலயே பாடலிமானம் கஞ்சன கஞ்சுகித புவன பூமானம். ஸ்ரிதகம்பா ஸ்ரிதகம்பா ஸ்ரீமானம் சிதிலித பரமசிவ தைரியமகிமானம் கலயே பாடலிமானம் கல்ச்சன கஞ்சுகித புவன பூமானம்.
ஸ்ரிதகம்பா சீமானம் அப்படின்னு சொல்ற, சிதிலித பரமசிவ தைரிய மகிமானம் அப்படின்னு சொல்றார். எங்க இருக்காளா அவள் வந்துட்டு கலையே பாடலிமானம் கஞ்சன கஞ்சுகித புவன பூமானம். க எங்க கம்பா நதியோட தீரத்துல விளங்குறது தான் இந்த பரமசிவனுடைய காமனை எரித்த காமாரி. அவனோட துணையை கொண்டே இந்த உலக சிருஷ்டிக்காக அம்பாள் வந்து காமனை உயிர்ப்பிக்கிறாளாம். அவர் வந்து அக்னி நேத்திரத்தால எரிச்சவளை இவ சந்திர நேத்திரத்தால உயிர்ப்பிக்க வைக்கிறாளாம் அம்பாள். எப்பேற்பட்டவள், காமனை எரித்த அந்த காமாரியோட துணையை வச்சுட்டே உலக சிருஷ்டிக்காக இந்த மன்மதனை வந்து உயிர்ப்பிச்சிடுறா அம்பாள் வந்துட்டோம். அந்த பெருமை யாருக்கு? காமாட்சி. அவளோட கடைக்கண் பார்வை, அட்சி நேத்திரம், நேத்திர அட்சிக்கு அவ்வளவு வந்து பெருமை அப்படிங்கிறார். காமாட்சிக்கு அவளோட அட்சம், அந்த பார்வை வந்து அவ்வளவு மீனாட்சி, காமாட்சி, விசாலாட்சி எல்லாம் சொல்றா. நம்ம நம்ம வந்து அட்சி அட்சின்னு சொல்லும்போது அவளோட கண்களோட மகிமை நமக்கு தெரியுது. அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தவள் காமாட்சி, அன்னை காமாட்சி. உலகத்துல இருக்கிற இந்த இன்பங்கள் எல்லாவற்றையுமே அவள் எப்படி இருக்கலாம், அதையே வந்து ஆடையாக அணிந்திருக்கின்றாளாம். உலகத்தோட இன்பங்கள் அனைத்தையுமே கஞ்சன கஞ்சுகித்த புவன பூமானம் அப்படிங்கிறார். இந்த புவனங்கள், அந்த புவனத்தில் உள்ள இன்பங்கள் எல்லாவற்றையுமே ஆடையாக அணிந்திருக்கின்றாளாம். பாடலி கலையே பாடலிமானம், பாதிரி பூ நிறம் உடையவள் அம்பாள். எங்க இருக்கக்கூடியவள்? கம்பா நதிக்கரையில் வாழ்பவள். எப்பேற்பட்டவளா? பரமசிவனுடைய பரமசிவ தைரிய மகிமானம்ங்கிறார். பரமசிவனுடைய மன உறுதிய அதை எடுத்த குலைத்த பெருமை இவளுக்கே உடையதான். அப்பேற்பட்ட தேவியான உன்னை நான் தியானிக்கின்றேன் அப்படிங்கிறார் மூகர். ஸ்ரீதகம்பா சீமானம் சிதிலித பரமசிவ தைரிய மகிமானம் கலையே பாடலிமானம் கஞ்சன கஞ்சுகித புவன பூமானம் அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்டவளா இருக்காளாம். கம்பா நதி தீரத்துல இருக்கிறவளும் பரமசிவனுடைய மன உறுதியை குலைத்த புகழை உடையவள் அவள். லௌகீக சுகத்தை, அதான் இந்த உலகத்தில் உள்ள இன்பங்கள் எல்லாவற்றையுமே கஞ்சுகம், அதான் உடை, அதையே உடையாய் உடையவளான யாரே எப்பேற்பட்டவள், பாடலி நிறமுள்ள அப்பேற்பட்டவளை நான் தியானிக்கின்றேன் அப்படிங்கிறார். அவளோட அழகை அப்படி வர்ணிக்கிறார். அடுத்த ஸ்லோகம், ஆத்ரித Kanchi நிலையாம் ஆத்யாம் ஆரூட யௌவனோ யௌவனாடோப ஆகமவதம்ச கலிகா ஆனந்தாத்வைத கந்தலீம் வந்தே ஆத்ருத Kanchi நிலையாம் ஆத்யாம் ஆரூடயௌவனாடோபா ஆகமவதம்ச கலிகா ஆனந்த அத்வைத கந்தலீம் வந்தே. Kanchi நகரம், நகரேஷு Kanchi, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பெருமை. நகரத்துல மிகவும் பெருமை வாய்ந்தது Kanchi நகரத்துல வசிக்கிறது அவ்வளவு இதா இருக்குமா. இப்ப நகரேஷு Kanchi ங்கிற சிறப்பு பெற்ற Kanchi யே தன்னுடைய இருப்பிடமாக கொண்டவள் அம்பாள். அவளுடைய இருப்பிடம் எது? Kanchi நகரத்துல வசிப்பவள் காமாட்சி. Kanchi நகரத்தையே தனது நிலையமாக கொண்டவள் அவள். எப்படிப்பட்டவளா? மாறாத இளமை உடையவள், என்றும் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவள், எந்த இதற்கும் மாறுபாடு அடையாதவள், மாறாத இளமை கொண்டவள். அதனால்தான் எவ்வன கர்வம் கொண்டவள் அவள். எப்போது எவ்வனமா இருப்பதனால நம்மளே நினைச்சுப்போம், ரொம்ப ஒரு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு போனா நம்மளுக்கே ஒரு பெருமையா இருக்கும், எல்லாரும் நம்மளை பார்த்தோம்னா நல்லா இருக்குன்னு அப்படியே ஒரு கர்வம் வருது இல்லையா? அப்பேற்பட்ட, ஆனா அம்பாள் என்னைக்குமே அப்படி இருக்கா. நம்ம என்னைக்காவது அப்படி இருக்கும் போதே யாராவது சொல்லிட்டு அவ்வளவு இது பண்றோம். ஆனா அம்பாள் என்னைக்கு அதே தோற்றத்துல இருக்கலாம். மாறாத இளமை உடையவள், எவ்வன கர்வத்தோட கூடியவள். உபநிடதங்கள் அப்படிங்கிற பூ மொட்டுக்களை எல்லாம் தன்னோட கூந்தல்ல சூடிட்டு இருக்காளாம். அப்பேற்பட்டவள் அவள். அது உபநிடதங்களை தலையில் ஆகமங்களுக்கு என்னதுன்னா தலையில் அணியும் மொட்டாக இருக்கின்றாள் அவள் வந்துட்டு. ஆகமல் நித்யானந்த ஸ்வரூபம், பரமாத்மா ஜீவாத்மாவில் அடக்கம் அப்படிங்கிற தத்துவத்தை பரமாத்மா ஜீவாத்மா, ஜீவாத்மா எங்க அடக்கம் இல்லையா அதுல, அதனாலதான் அவர் வந்து அந்த தத்துவத்தை வலியுறுத்துபவளாக இருக்கின்றாள் அம்பாள் வந்து ஸ்வரூப அத்வைத தளிராய் விளங்குபவள். அப்பேற்பட்ட ஆத்யா சக்தி, ஆத்யா சக்தியாக இருக்கக்கூடியவள் அவள். எப்பேற்பட்டவள்? பத்மாசனத்தில் அமர்ந்திருக்கா அவள் அன்னை. நம்ம அவளையே தியானம் பண்ணும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்மளுக்கு வந்து நம்மள அறியாமலேயே மனம் அதுல குவிஞ்சு லயிக்கும். அப்ப நம்மளுக்கு அந்த பாடலி புஷ்பம் அந்த வாசனை எல்லாம் வர மாதிரியே இருக்கும். அம்பாளையே நினைச்சிட்டு இருக்கும்போது அவள் சூடிட்டு இருக்கிற அந்த மலர்கள் எல்லாம் அந்த அப்படியே நம்மளுக்கு வாசனைக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி அதை நம்ம அனுபவிக்க முடியும் நிச்சயமாக. நம்மளோட மனக்கண்ணுக்குள்ள அவளை இருத்தி அவளையே தியானம் பண்ணும் போது நம்மளுக்கு அந்த இதெல்லாம் சுகந்தங்கள்லாம் தோன்ற ஆரம்பிக்கும். அப்பேற்பட்டவ கந்தலியும் அந்த வாசனைகள் அப்படி பரு அதை நம்ம அனுபவிக்க முடியும். வேதம் நம்ம சொல்றோம் பகவானோட மூச்சு காற்று.
ஈஸ்வரனோட மூச்சு காற்று வேதம். ஆனா அம்பாள் எப்படி இருக்காளாம்? அம்பாள் அவரோட மூச்சாகவே இருக்கின்றாளாம். இப்போ வேதங்கள் மூச்சு காற்று, ஆனா அம்பாள் அவரது மூச்சு காற்றாகவே இருப்பவள். அப்பேற்பட்டவளை நாம வந்து தியானம் பண்ணணும். தியானம் பண்ணும்போது நமக்கு எப்பேற்பட்ட ஒரு இதை அனுபவிக்க முடியும்னு அப்படின்னு சொல்ற அந்த ஆத்மானந்த சுகம், நம்மளுக்கு அந்த சுகத்தை அனுபவிக்க முடியும் நம்மளால. அடுத்தது பத்தாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றேன்னா, அழகா அம்பாளோட ஸ்தனங்களோட மகிமை அப்பேற்பட்ட இது. துங்காபிராம குச்சபர ஸ்ருங்காரிதமாஸ்ரயாமி Kanchi கதம் கங்காதர பரதந்திரம் ஸ்ருங்காராத்வைத தந்திர சித்தாந்தம். துங்காபிராம குச்சபர ஸ்ருங்காரிதமாஸ்ரயாமி Kanchi கதம் கங்காதர பரதந்திரம் ஸ்ருங்காராத்வைத தந்திர சித்தாந்தம். அம்பாளோட பால் எப்பேற்பட்டவள், சன்னியபானம் சொல்லியிருக்கா எல்லாரும். ஸ்தன்யபானம் பெரும் பேரு கிடைச்சா எப்படி இருப்பான் அவன், வந்து கவியாவே மாறிடுவான். காளிதாசருக்கு அவருடைய தாம்பூல சுவையினோட இதனால அவர் வந்து இதானார் சொல்லி மூகரா இந்த இதுல பிறவி எடுத்திருக்காரு. அவரோட இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், Mooka panchashathi யை பார்த்துட்டு இருக்கோம், அதுல ஆர்யா சதகத்தை. அப்ப அம்பாளோட இதனால எவ்வளவு பேர் பாக்கியம் பெற்றிருக்கான்னு நினைக்கும் போது நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்காட்டாலும் அதை அதை பத்தி நினைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாவது கிடைச்சிருக்கேன்னு நம்ம சந்தோஷப்படணும். Kanchi நகரத்துல இருக்கக்கூடியவள் அவள் எப்படி இருக்க அம்பாள் வந்து உன்னதமா அதிரமணீயமா இருக்காளாம். அழகு, அந்த அழகு சிறந்தவள் அவள் தான். அப்படியே ஸ்தனபாரம், ஸ்தனபாரம் அவளுக்கு மலை போன்ற ஸ்தனங்கள்னு பார்த்தோம். அந்த ஸ்தனபாரத்தினால அலங்காரமா இருக்காள் அவள். அப்ப கங்காதரன், கங்காதரனான பரமசிவனையே பரவசப்படுத்தும்படி இருக்கான் அந்த ஸ்தனங்கள் எல்லாம். ஸ்ருங்கார அத்வைத சித்தாந்தத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படின்னு சொல்ற அந்த இது வந்துட்டு அம்பாளோட இதை பத்தி சொல்லும் போது, இது பால் இணைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து அப்படின்னு மணிவாச்சக பெருமான் சொல்லியிருக்கார். அதனால அப்பேற்பட்டவள் அவள், பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்துன்னு அப்படியே ஞான சம்பந்தருக்கு அப்படியே பாலை ஊட்டினவள் அவள். ஸ்ருங்காரத்தினால ஒற்றுமையோட வாழ்வதற்காக காம சாஸ்திரத்தினோட உட்பொருளாக விளங்கும் ரமணீயமான உன்னதமான ஸ்தனங்களை உடையவள் அப்படின்னு சொல்றா. எப்பேற்பட்டவள், காம சாஸ்திரத்தோட உட்பொருளாக விளங்கக்கூடிய அழகு மிகுந்த ரமணீயமான உன்னதமான குச்சங்களை ஸ்தனங்களை உடையவள். அப்பேற்பட்ட தேவி கங்காதரன் யாரு? பரமசிவன். அந்த பரமசிவனை பரவசப்படுத்தும், சந்தோஷப்படுத்தக்கூடிய ஸ்ருங்கார அத்வைத சாஸ்திர சித்தாந்த ரூபியாக இருக்கின்றாள். அப்பேற்பட்ட தேவியை நாமும் வணங்குவோம் அப்படிங்கிற ஸ்ருங்கார அத்வைத தந்திர சித்தாந்தம், அதற்கே அவள்தான் அப்பேற்பட்டவள், சாஸ்திர சித்தாந்த ரூபியாக இருக்கக்கூடியவள். அந்த தேவியை வணங்கி வழிபட்டு தேவியோட ஸ்தன்ய பானத்தினால பெரும் பேரு பெற்ற ஞான சம்பந்தர் அப்படி போன்ற ஞானிகளை எல்லாம் நம்ம இந்த இடத்துல நினைக்கணும். அம்பாளோட குச்சத்திலேருந்து வர ஸ்தனங்களுடைய பாலை குடிச்சு அவள்லாம் அப்பேற்பட்ட இதா மாறினா தெய்வீக புலமை அவளுக்கெல்லாம் கிடைச்சது. அதனாலதான் இது சொல்ற, துங்கா பிராம குச்சபர ஸ்ருங்காரிதம் ஆஸ்ரயாமி Kanchi கத்கதம் கங்காதர பரதந்திரம் ஸ்ருங்காராத்வைத தந்திர சித்தாந்தம். அப்பேற்பட்ட தேவியை நாமளும் மனசால நினைச்சு உள்ளுக்குள்ள தியானித்தால் நம்மளுக்கு அந்த சுகந்தங்கள் எல்லாம் வாசனைகள் எல்லாம் நமக்கும் அனுபவிக்க முடியும் நம்மளாலையும். ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.